தேசிகாய நம ஸ்ரீ அகத்தியர் சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவ திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் கட்டளை கிணங்க கால்நடிகளுக்கு தீவின பற்றாக்குறை போக்கும் விதத்தில் எல்லா உயிர்களின் பசிப்பினியை போக்க வேண்டும் என்ற கொள்கையில் கோவிந்தராஜ் வயலில் உள்ள பசுந்தலைகள் அறுவடை செய்யப்பட்டு இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று கலிங்கமடையான் பட்டி பகுதியில் சுமார் நூற்றி ஐம்பது பசுந்தலை கட்டுகள் திரு மீரா உசை மற்றும் குழுவினரால் பசும்புல் தானம் வழங்கப்பட்டது பசும்புள் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் ஓங்கார குடில் அன்பர்களும் தொண்டர்களும் பசும்புள் தானம் வழங்க பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் வாழ்வில் எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமென்று ஓங்க அரக்குடி லாசானின் திருவடியை பணிந்து போஜித்து வேண்டிக் கொள்கிறோம் பசும்புள் தானம் வழங்க தங்களால் என்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மீரா உசைன் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு ஐந்து எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நன்றி வணக்கம்